நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையுடைய நாளை சொல்லும் போது கியாமத் நாள், விசாரணை நாள், உலகத்தில் நீங்கள் சந்திக்கின்ற நாட்களுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாள். சூரியன் தலைக்கு அருகிலே இருக்கும் முறையிலே மனிதர்கள் நிற்பார்கள். பிள்ளையை கண்டு பெற்றோர்கள் ஓடுவார்கள், பெற்றோரை கண்டு பிள்ளைகள் ஓடுவார்கள். கணவனை கண்டு மனைவியும், மனைவியை கண்டு கணவனும், ஓர் உறவை கண்டு இன்னொரு உறவரும், ஒரு நண்பனை கண்டு இன்னொரு நண்பனும் விரண்டு ஓடுகின்ற அந்த பயங்கரமான அந்த விசாரணை நாள்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு 7 சாராரு கொடுப்பானே, அதுல ஒருத்தரை நபிகள் நாயகம் சொல்லுகின்றார்கள், ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பிஹி, வணக்க வழிபாடுகளில் ஊறிய இளைஞர்கள். அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை ஊறியிருப்பார்களே, தொழுகையிலே ஈடுபட்டிருப்பார்கள், தொழுகைக்கு அழைத்திருப்பார்கள், தர்மம் கொடுத்திருப்பார்கள், தர்மம் கொடுக்க சொல்ல ஏவுவார்கள், நோன்பு வைப்பார்கள், நோன்பு வைக்க தூண்டுவார்கள், தீமையிலிருந்து விலகுவார்கள், தீமையை தடுப்பார்கள். இப்படி நன்மையான காரியத்திலே ஊறிய இளைஞர்கள், வணக்க வழிபாடுகளிலே இருந்தவர்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அர்ஷுடைய நிழலை, நிழல் இல்லாத அந்த நாள், அல்லாஹ்வுடைய அரிசை தவிர வேற எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாளில் தன்னுடைய அரிசுடைய நிழலை அல்லாஹ் அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு கொடுப்பான். அப்படியே வெயிலே இல்லாமல், தண்ணி தாகத்தால் நாக்கு வறண்டு போகாமல், அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழலில் இன்பமாக மகிழ்ச்சியாக அல்லாஹ் தன்னுடைய அரிசுடைய நிழலை அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற ஒரு நாள் தான் நாளை மறுமை விசாரணை நாள்.